ஒரே இரவில் பூக்களால் நிரம்பும் பாலைவனம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவில் உள்ள நமக்வாலண்ட் தேசிய பூங்கா என்பது பார்த்தீங்கன்னா நமீபியாவின் எல்லைக்கு அருகில வடக்கு கேப் மாகாணத்தில் உள்ள நமக்வா தேசிய பூங்காவாகும். இது வசந்த காலத்தில் வன்மையான காட்டுப்பூக்களால் நிரம்பி வழியும் ஒரு அரை பாலைவன பகுதியாகும். இந்த தேசிய பூங்கா பார்த்தீங்கன்னா 4,40,000 கிலோமீட்டர் பரப்பளவை உள்ளடக்கியது. இந்த பூங்கா அதன் சுற்றுச்சூழல் சுற்றுலாவிற்காகவும் குறிப்பாக பூக்கும் காலத்திலும் பல இயற்கை நடைபாதை மற்றும் சுற்றுலா வசதிகளுக்காகவும் பிரபலமானது. ஒவ்வொரு வசந்த காலத்திலையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் மற்றது செப்டம்பர் நடுப்பகுதியில் பூக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான வகையான காட்டுப்பூக்கள் இந்த பகுதியை ஒரு வண்ண கடல் போல் மாற்றுகிறது. இங்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் நீளமுள்ள இயற்கை வழித்தடம் மற்றது 2 இயற்கை நடைபாதைகள் உள்ளன. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கு பூக்கும் பருவத்தின் பொழுதுதான் ஸ்கில்பேட் பகுதியை பார்வையாளர்கள் பார்வையிட முடியும். அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அருகாமையில் உள்ள நாமாகுவாலாந்து பாலைவனம் வசந்த காலத்தில் அதன் காட்டுப்பூக்கள், கனிம வளம் மற்றது கலாச்சார வரலாறு ஆகியவற்றால் பிரபலமானது. இது சர்வதேச மற்றது உள்ளூர் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிரபலமான பகுதியாகும். நாமக்வா கடற்கரையும் ஆரஞ்சு நதிக்கரையும் அவற்றின் மலையேற்ற பாதைகள் மற்றது சாலைக்கு வெளியே செல்லும் பாதைகளுக்கு மிகவும் பிரபலமானவை. பாலைவனம் என்றாலே வறண்டு காணப்படும். ஆனால் பார்த்தீங்கன்னா நாமக்கா பாலைவனம் தான் குளிர்காலத்தில் ஒரே இரவில் பூக்களால் நிரம்பி விடுமாம். இங்குள்ள பல அரிய தாவர இனங்கள் பூமிக்கு கீழே வறட்சியை தாங்கி கொண்டு உறக்க நிலையில இருக்குமாம். ஆனால் இவை குளிர்காலத்தில் மழை பெய்தும் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒரே இரவுல முளைத்து பூக்களின் தோட்டமாக மாறிவிடுகிறது. இந்த அரிய காட்சியை ஆகஸ்ட் செப்டம்பர்ல மட்டுமே பார்க்க முடியும். வருடத்தின் பெரும்பகுதியில தான் நாமக்வாலாந்தின் வறண்ட நிலப்பரப்புல கடினமான புதர்களை தவிர மிக குறைந்த தாவரங்களே காணப்படுகிறது. இருந்தாலும் ஆகஸ்ட் மற்றது செப்டம்பர் மாதங்கள்ல தான் குளிர்கால மழைக்கு பிறகு காட்டுப்பூக்கள் மற்றது டெய்சி மலர்கள், அல்லிகள், கற்றாழை மற்றது வற்றாத மூலிகைகள் நூற்றுக்கணக்கான சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 4000 தாவர இனங்கள் வளர்கிறது. இந்த சமயத்தில் தான் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருக்கும். உலகில் வேறு எங்கும் வளராத 1000க்கும் மேற்பட்ட வகையான பூக்கள் இங்கிருக்கிறது. பல வகையான சதைப்பற்றுள்ள தாவரங்கள் அதிகம் இருக்கிறது. உலகின் மிக சிறிய ஆமையான புள்ளிகள் கொண்ட வேட்லோப்பரை பூங்காவில் காணலாம். பல வகையான பூச்சி இனங்கள் இங்குள்ள பூக்களால் ஈர்க்கப்படுகிறது. அதாவது 21 குடும்பங்களை சேர்ந்த சிலந்திகள், வெளிர் ஆரஞ்சு, மஞ்சள் தேள் போன்றவற்றை இங்கு காணப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.